தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. வசீகரமான முக அழகிற்கான திருப்பதிகம். திருவொற்றியூரில் சங்கிலி நாச்சியாரிடம் இறைவன் முன்னிலையில் பொய் சத்தியம் செய்ததால் சுந்தரர் தனது பார்வையை இழந்தார். சுந்தரர் தனக்கு பார்வை வேண்டி, குறிப்பாக இடது கண்ணுக்கு பார்வை வேண்டி காஞ்சிபுரம் ஏகாம்பரேஸ்வரரிடம் மன்றாடிய திருப்பதிகம் இது. காண கண்ணடியேன் பெற்றவாறே என நிறைவு பெறும் இந்த திருப்பதிகம் பாடினால் வசீகரமான முக அழகும் கண்ணொளியும் பிரகாசிக்கும் செய்யும் அற்புதமான திருப்பதிகம் இது.
சிற்றம்பலம். ஆளந்தான் உகந்தே அமுது செய்தானை ஆதியை அமரர் தொழுதேத்தும் சீலம் தான் பெரிதும் உடையானை சிந்தி பாரவர் சிந்தையுள்ளானை ஏலவார் குழலாள் உமை நங்கை என்றும் ஏத்தி வழிபட பெற்ற கால காலனை கம்பன் எம்மானை காண கண்ணடியேன் பெற்ற வாரே.
மாணிக்கவாசகர் திருப்பணி அறக்கட்டளையின் ஆன்மீக பணி லாப நோக்கமின்றி சேவையாக செயல்பட்டு வருகிறது. மேலும் வெற்றி பெற மெய்யன்பர்கள் கீழ்காணும் QR கோடை ஸ்கேன் செய்து நன்கொடையை அளித்து ஆதரவு தர வேண்டுகிறோம்.
உற்றவர்க்கே உதவும் பெருமானை ஊர்வது ஒன்று உடையான் உம்பர்கோனை பற்றி நார்க்கு என்றும் பட்டவன் தன்னை பாவி பார்மணம் பாவி கொண்டானை அற்றமிழ் புகழாள் உமை நங்கை ஆதரித்தே வழிபட பெற்ற கற்றை வாசடை கம்பன் எம்மானை காண கண்ணடியேன் பெற்ற வாரே. திரியோமோப்புறம் தீப்பிழம்பாக செங்கண்மால் விடை மேல் திகழ்வானை கரியின் ஈரூரி போர்த்துகந்தானை காமனை கனலா விழித்தானை வரிகொள் வெள்வளையாள் உமை நங்கை மருவியேத்தி வழிபட பெற்ற பெரிய கம்பனை எங்கள் பிரானை காண கண்ணடியேன் பெற்ற வாரே. குண்டலம் திகழ் காதுடையானை கூற்றுதைத்த கொடுந்தொழிலானை வண்டு அலம்பும் மலர் கொன்ற ஈனானை வாழரமதிசேர் சடையானை கண்டை அந்தடங்கண் உமை நங்கை கெழுமி ஏத்தி வழிபட பெற்ற கண்ட நஞ்சி உடை கம்பனெம்மானை காண கண்ணடியேன் பெற்ற வாரே. வெல்லும் வெண்மழு ஒன்றுடையானை வேலை நஞ்சு உண்டவித்த கந்தன்னை அல்லல் தீர்த்து அருள் செய்ய வல்லானை அருமறையவை அங்கம் வல்லானை எல்லையில் புகழாள் உமை நங்கை என்றும் ஏத்தி வழிபட பெற்ற நல்ல கம்பனை எங்கள் பிரானை காண கண்ணடியேன் பெற்றவாறே. திங்கள் தங்கிய சடையுடையானை தேவதேவனை செழுங்கடல் வளரும் சங்க வெண்குழை காதுடையானை சாமவேதம் பெரிது உகப்பனை மங்கை நங்கை மலைமகள் கண்டு மருவியேத்தி வழிபட பெற்ற கங்கையாளனை கம்பன்யம்மானை காண கண்ணடியேன் பெற்றவாறே. விண்ணவர் தொழுது ஏத்த நின்றானை வேதம் தான் விரித்து ஓத வல்லானை நன்மை நார்க்கென்றும் நல்லவன் தன்னை நன்னி நார்க்கென்றும் நல்லவன் தன்னை நாளும் நாம் உகக்கின்ற பீரானை எண்ணில் தொல் புகழாள் உமை நங்கை என்றும் ஏத்தி வழிபட பெற்ற கண்ணே மூன்றுடை கம்பன்யம்மானை காண கண்ணடியேன் பெற்றவாறே. சிந்தித்து என்றும் நினைந்து எழுவார்கள் சிந்தையில் திகழும் சிவன் தன்னை பந்தித்த வினை பட்டரு பானை பாலொடு ஆனஞ்சும் ஆட்டுகந்தானை அந்தமிழ் புகழாள் உமை நங்கை ஆதரித்தே வழிபட பெற்ற கந்த வாசடை கம்பன்யம்மானை காண கண்ணடியேன் பெற்றவாறே. வரங்கள் பேற்றுடல் வாழற கர்தம் வாழிய புறம் மூன்றெரித்தானை நிரம்பிய தக்கன் தன் பேரு வேள்வி நிரந்தரம் செய்த நிற்கண்டகனை பரந்த தொல்புகழாள் உமை நங்கை மருவியேத்தி வழிபட பெற்ற பரவியேத்தி வழிபட பெற்ற கரங்கள் எட்டு உடை கம்பன்யம்மானை காண கண்ணடியேன் பெற்ற வாரே. எள்கள் இன்றி இமையவர் கோணை ஈசனை வழிபாடு செய்வாள் போல் உள்ளத்தை உள்கி உகந்துமை நங்கை வழிபட சென்று நின்றவா கண்டு வெள்ளம் காட்டி வெருட்டிட அஞ்சி வெறுவி ஓடி தழுவ வெளிப்பட்ட கள்ள கம்பனை எங்கள் பிரானை காண கண்ணடியேன் பெற்றவாறே. பெற்றம் ஏறுகந்து ஏறவல்லானை பெரிய எம் பெருமான் என்று எப்போதும் கற்றவர் பரவ படுவானை காண கண்ணடியேன் பெற்றது என்று கொற்றவன் கம்பன் கூத்தன் எம்மானை குளிர் போழில் திரு நாவலாரூர் நல் தமிழ் இவை ஈரைந்தும் வல்லார் நன்னெறி உலகு எய்துவர் தாமே. நல் தமிழ் இவை ஈரைந்தும் வல்லார் நன்னெறி உலகு எய்துவர் தாமே. ஏ ஏ. சிற்றம்பலம்.